8,500 ரூபா அவங்க ஒரு புத்தகம் போடுறதுக்கு வெளியிடுவாங்க. அந்த புத்தகத்தை அவங்க ஊருக்காரனும் படிக்க மாட்டான், நம்ம ஊருக்காரனும் படிக்க மாட்டான். அது மாதிரி இங்க இருக்கிற 50 உறுப்பினர் இருக்குன்னா 50 புத்தகத்துக்கு அவங்க காசு வாங்கிடுவாங்க. எதுக்குன்னே யாருக்கும் தெரியாது. ஆனால் மக்களுக்கு பயன் வகை உள்ள வகையில் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை தேவையான நேரத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த புத்தகத்துக்கு இவ்வளவு வலு சேர்க்கும் முறையில் குடும்பத்தோடு நீங்கள் கலந்து கொண்டு அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நீங்கள் எடுத்த முயற்சிக்கு பிரஸ்டீஜ் அரிமா சங்கத்திற்கு தலை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். எனக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுனால அவங்களுக்கு எந்த பாயிண்ட்டும் கிடைக்காது. ஒரு டிஸ்ட்ரிக்ட் கவர்னராக நான் இப்படிப்பட்ட நண்பர்களை பெற்றிருப்பதால் தான் செந்தாமரை அவர்கள் இந்த உயரத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு பதிவிட விரும்புகிறேன். நீங்க கல்லூரி மாணவர்கள் இருக்கீங்க. ஒரு இன்னைக்கு நம்மளுக்கு நட்புங்கிறது எங்க இருக்கு? முகநூல் நட்பு இருக்குது, இன்ஸ்டாகிராம் நட்பு இருக்குது. முகம் பார்த்து பழகும் நட்பு இல்லாமல் நாம் போய்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையே தனது ஆயுதமாக்கி, குறிப்பாக கோவிட் காலகட்டங்களில் உலகமே முடங்கிக் கொண்டிருந்த பொழுது தனது எழுத்து பணியை துவங்கியவர் செந்தாமரை. பல்வேறு நேரங்களில் கிறுக்கல்களாக கடந்து போயிருக்க வேண்டிய அந்த எழுத்துக்கள் மொத்த குடும்பத்தையும் நீங்கள் கரவொலி எழுப்பி பாராட்ட வேண்டும். சிவகுமாரா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அவருடைய சகோதரி நித்யா இறைன்பா இருக்கட்டும், இறைந்து சாரா இருக்கட்டும், பல்வேறு நேரங்களில் நான் மலைத்து போய் ஆச்சரியத்தோடு பார்க்கிறேன். இதைத்தான் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும்னு சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத ஆயுதமாக மாற்றியவர் செந்தாமரை. ஏன்னா முகநூல்ல அவருடைய எழுத்துக்களில் எதிர்மறை கருத்துக்கள் வந்தபோது அதை கூராக்கி சீராக்கி செம்மையாக்கி இன்று தானும் ஒரு எழுத்தாளர் என்கின்ற அந்த உச்ச நிலையை அடைந்திருக்கிறார் என்றால் மிகையாகாது. எடுத்துக்காட்டாக இருக்கிறார். நமக்கு முன்னிருக்கிற சமுதாயத்துக்கு அந்த வழிகளை படிச்சாதான் தெரியும். வலியிலிருந்து எப்படி கடந்து வந்திருக்காங்க, வலியவர்களை எப்படி நினைவு கூர்றாங்க அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டா இருக்காங்க. 93 96 பேட்ச்ல இருந்துட்டு எங்களோட நட்புல இருக்கிறதுனால நிகழ்காலத்தில் இருக்கிற எங்கள் சமுதாயத்திற்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். கொண்டு இந்த மாதம் எனக்கு மிக அதிர்ஷ்டமான மாதம். ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு பதிவு பண்றேன். ஏன்னா இன்னைக்கு இந்த ஒரு எழுத்தாளருக்கான இந்த புத்தகத்தை இங்கு வெளியிடுவதன் மூலம் எங்களையும் சகோதரி செந்தாமரை போன்ற நபர்களையும் ஊக்குவித்து, விதைகள் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பதற்கு சான்றாக.